ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் dubz tamizh. இன்னைக்கு நம்ம பார்க்க போற படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ரிலீஸ் ஆன த ஏஞ்சல் மேக்கர் என்ற ஒரு டேனிஷ் கிரைம் த்ரில்லர் மூவியை தான் பார்க்க போறோம். டேனிஷ் லாங்குவேஜ்ல நம்ம படம் பண்ணி கிட்டத்தட்ட பல வருஷம் ஆகுதுன்னு நினைக்கிறாங்க. எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்குன்னு தெரியல. கடைசியா டிபார்ட்மெண்ட் கியூன்னு நாலு பார்ட்டு கொண்ட ஒரு டிடெக்டிவ் சீரியஸா பண்ணோம். அந்த டைம்ல அந்த சீரியஸ்க்கு உங்களோட ஆதரவு நல்லாவே இருந்துச்சு. நீங்க இது வரைக்கும் அதை பார்க்கலன்னா தயவு செஞ்சு இப்பவும் பாத்துறாதீங்க. ஏன்னா இப்பைக்கும் அப்பைக்கும் ரொம்ப கர்ண கொடூரமா இருக்கும். இருந்தாலும் அந்த பிளேலிஸ்டை கீழே கொடுக்குறேன், வேணுன்றவங்க பாத்துக்கோங்க. ஆனா பார்த்து உங்களுக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா நிர்வாகம் பொறுப்பல்ல. அதோட அந்த சீரியஸ்ல பார்த்த படம்லாம் சீனுக்கு சீனு க்ளூ சேசிங்னு எவ்வளவு மாசா இருந்துச்சோ அதே மாதிரி தாங்க இன்னைக்கு நம்ம பார்க்க போற படமும் இருக்கும். ஒரு சீரியல் கில்லர் இளம் பெண்களையா பார்த்து பார்த்து சூஸ் பண்ணி அவங்கள கொலை பண்றான். அதுவும் அவன் சூஸ் பண்ற எல்லா பொண்ணுங்களுக்கும் நடுவுல ஒரு ஒற்றுமை இருக்கு. அந்த ஒற்றுமை இருக்க பொண்ணுங்களையா பார்த்து பார்த்து தான் பயவுள்ள தூக்குது. சோ யார் இந்த சீரியல் கில்லர், இவனோட பேட்டர்ன் என்னன்றத ரெண்டு போலீஸ்காரங்க உசுரை கொடுத்து கண்டுபிடிக்கிறது தான் படத்தோட கதை. வாங்களேன் நம்மளும் படத்துக்குள்ள போய் அந்த பேப்பையனோட பேட்டர்ன் என்னன்றத பேன் பாத்துருவோம். படத்தை ஓபன் பண்ணா கொலை பண்றதுக்காகவே குறிச்சு வச்சிருக்க நேரமான நைட்டு நேரத்துல ஒரு வயசு பொண்ணு வேலையை முடிச்சுட்டு அவளோட வீட்டுக்கு போயிட்டு இருக்கப்போ ஆள் இல்லாத ஒரு இடத்துல இந்த பொண்ணுக்கு பின்னால மாஸ்க் போட்டுட்டு வந்த ஒருத்தவன் இந்த பொண்ணோட தலையிலேயே அடிச்சு அவளை படுக்க போட்டு அவ மூஞ்சில கேரி பேக்கை சுத்தி மூச்சு விட முடியாத மாதிரி பண்ணி பொண்ணை மயக்கமாக்கினவன் அவளை தர தரன்னு இங்க இருந்து இழுத்துட்டு போக இவன் தாங்க படத்துல வர கில்லர். கில்லர் பொண்ணை இழுத்துட்டு போகும்போதே இங்க படத்தோட டைட்டில போட்டு அந்த பக்கம் கவலையே பார்த்து கவலைப்படுற அளவுக்கு முகத்தை வச்சிருக்க ஹீரோயினை காட்டுறாங்க. ஹீரோயினுக்கு கல்யாணம் எல்லாம் ஆகி அவ ஹஸ்பண்டோட தான் இருக்கா. ஆனா ஹீரோயினுக்கு ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை போல. நடு ராத்திரியில தூங்காம வேர்க்க விறுவிறுக்க ஹஸ்பண்டுக்கே தெரியாம போய் ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்கா. அடுத்து ஒர்க் அவுட்லாம் முடிச்சதும் சரி குளிப்போமேனு இவ பாத் டப்ல முங்கி குளிச்சிட்டு இருக்கப்போ இவ குளிக்கிற அதே பாத் டப்ல ஒரு செத்து போன கை குழந்தை மிதந்துட்டு இருக்க மாதிரி ஹீரோயினுக்கு ஒரு விஷுவல் தெரியுது. பார்த்ததும் ஹீரோயின் படபடப்பாயிடுறா. இதுக்கு அடுத்த சீன்ல ஹீரோயின் அவ ஹஸ்பண்ட் ரெண்டு பேரும் டைனிங் டேபிள்ல ஒன்னா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. என்னதான் இவங்க பிசிக்கலா பக்கத்து பக்கத்துல இருந்தாலும் மென்டலா ரொம்ப தூரத்துல இருக்காங்க. ரெண்டு பேரும் சரியா பேசிக்கிறது கூட இல்ல. அப்படி என்னதான் இவங்களுக்குள்ள பிரச்சனைன்னு காட்டுறதுக்குள்ளேயே இந்த பக்கம் நேத்து கில்லர் ஒரு பொண்ணை மயக்கமாக்கி தர தரன்னு இழுத்துட்டு போனால பொண்ணை போட்டு தள்ளிட்டான் போல. அந்த பொண்ணோட பாடியை போலீஸ் கண்டுபிடிக்கிறாங்க. பாடி இருக்க இடத்துக்கு போலீஸ் இன்ஸ்பெக்டரான ஹீரோ வராரு. கில்லர் பொண்ணோட பாடிய ஒரு பில்டிங்க்கு வெளியே வச்சிருக்கான். அந்த பில்டிங் ஒரு பெண்கள் விடுதி. வயசு பொண்ணுங்க அப்பப்ப இங்க வந்து தங்கிட்டு போவாங்க. இங்க ஏன் கில்லர் பாடியை வச்சிருக்கான்னு தெரியல. இது ஒண்ணு. ரெண்டாவது, கொலை பண்ணப்பட்ட பொண்ணோட உடம்புல ட்ரெஸ்ஸே இல்லாம அவளை வித்தியாசமான ஒரு பொசிஷன்ல கிட்டத்தட்ட நமாஸ் பண்ற மாதிரியான ஒரு பொசிஷன்ல கில்லர் உட்கார வச்சிருக்கான். பாடியில ட்ரெஸ் இல்லன்றதுனால நம்மளால அதை டைரக்டா காட்ட முடியாது, கொஞ்சம் பிளர் பண்ணி தான் காட்டியிருப்போம். இருந்தாலும் நான் உங்களுக்கு ஒரு இமேஜ் காட்டுறேன். அதுல வரவங்க எந்த பொசிஷன்ல உட்கார்ந்திருக்காங்களோ இதே பொசிஷன்ல தான் கில்லரும் பாடியா உட்கார வச்சிருக்கான். இப்ப இறந்து போன பொண்ணோட பேரை நம்ம ஃபர்ஸ்ட் விக்டிம்னு வச்சுப்போம். ஃபர்ஸ்ட் விக்டிம கில்லர் இந்த பொசிஷன்ல உட்கார வச்சதோட மட்டும் இல்லாம அவ கை ரெண்டையும் சேர்த்து வச்சு கம்பியால சுத்தி கட்டியிருந்தவன் அந்த கைக்குள்ள சின்னதா ஒரு மெமரி கார்டையும் வச்சிருக்கான். இதை ஹீரோவுக்கு முன்னாலேயே இங்க வந்த ஃபாரன்சிக் டாக்டர் கைக்குள்ள இருக்க மெமரி கார்டு எடுத்து ஹீரோ கிட்ட காட்டிட்டு அடுத்து அதை எவிடன்ஸா எடுத்து வச்சுக்கிறாரு. இன்னும் பாடியை போஸ்ட்மார்ட்டம் பண்ணலன்றதுனால தெளிவான நிறைய தகவலை டாக்டரால சொல்ல முடியாது. தற்சமயத்துக்கு இவருக்கு என்னென்ன தகவல் தெரியுமோ அதை மட்டும் ஹீரோ கிட்ட சொல்றாரு. கில்லர் ஃபர்ஸ்ட் விக்டிமா வேற எங்கேயோ கொலை பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் பாடி எடுத்துட்டு வந்து இந்த பொசிஷன்ல இங்க வச்சிருக்கான். அப்புறம் ஃபர்ஸ்ட் விக்டிமோட அடி வயிறுல இருந்து மேல் வயிறு வரைக்கும் கண்ட இடத்துல கத்தியால கிழிக்கப்பட்டிருக்கு. மிச்சபடி அந்த பொண்ணு கற்பழிக்கப்பட்டாளா, பொண்ணோட பாடியில கில்லர் சம்பந்தப்பட்ட ஃபிங்கர் பிரிண்ட் இல்ல டிஎன்ஏ ஏதாவது கிடைக்குதான்றது போஸ்ட்மார்ட்டம்க்கு அப்புறம் தான் தெரியும். இதை டாக்டர் ஹீரோ கிட்ட சொன்னதும் அடுத்தது ஹீரோ ஃபர்ஸ்ட் விக்டிமோட பாடி ஒரு பெண்கள் விடுதிக்கு வெளியே தானே இருந்தது, அந்த விடுதியை நடத்திட்டு இருக்க ஓனர் ஆண்டி கிட்ட போய் விசாரிக்கிறாரு. பொதுவா இங்க வர எல்லா பொண்ணுங்களும் ஒண்ணு அவங்களோட பேரண்ட்ஸ் கிட்ட சண்டை போட்டுட்டோ இல்ல அவங்களோட பாய் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சண்டை போட்டுட்டோ கொஞ்ச நாள் நிம்மதியா இருந்துட்டு போவோம்னு ரிலாக்ஸ் பண்றதுக்காக தான் இங்க வருவாங்க. வரவங்களுக்கு ஓனர் ஆண்டி சகல வசதிகளையும் பண்ணி கொடுக்கும். ஆனா வர எந்த பொண்ணுங்கள்ட்டையுமே நீங்க என்ன பிரச்சனைக்காக இங்க வந்திருக்கீங்கன்னு ஆண்டி ஒரு நாளும் கேட்டதில்ல. தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும்ன்றது தான் ஆண்டியோட பாலிசி. யார் வேணா வாங்க, எவ்வளோ நாள் வேணும்னா தங்கிட்டு போங்க, அது உங்க விருப்பம் அப்படின்னு ஆண்டி அசால்ட்டா விட்டுரும். ஏன் இப்ப இறந்து போன ஃபர்ஸ்ட் விக்டிம் கூட போன மாசத்துல ரெண்டு வாரம் இங்க தங்கி இருந்து தான் போயிருக்கா. இதை தாண்டி அவளை யாரு கொலை பண்ணிருப்பாங்கன்ற ஐடியாலாம் ஆண்டிக்கு இல்ல. இதை ஆண்டி சொன்ன கையோட யாருங்க அந்த கில்லரு, நல்லா குஞ்சு பொறிச்ச குட்டி நாகம் எவ்வளவு உக்கிரமா இருக்குமோ அதே உக்கிரத்தோட பாவம் இந்த பொண்ணை இந்த கிழி கிழிச்சிருக்கான். என் ஹோம்ல இருக்க மீதி பொண்ணுங்களாம் இதை பார்த்து பயந்து போயிருக்காங்க. தயவு செஞ்சு அது எவனா இருந்தாலும் சரி கொஞ்சம் சீக்கிரம் கண்டுபிடிச்சிருங்க அப்படின்னு ஆண்டி புலம்பிட்டு இருக்காங்க. அப்படியே இன்னொரு பக்கம் ஹீரோவோட சீஃபான ஒரு லேடியை காட்ட ஃபர்ஸ்ட் விக்டிமோட கையில இருந்து இவங்களுக்கு ஒரு மெமரி கார்டு கிடைச்சது இல்லையா, அதை ஓபன் பண்றதுக்கு இவங்களுக்கு ஒரு ஐடி ஸ்பெஷலிஸ்ட் வேணும். கைவசம் ஆள் யாரும் இல்ல. அதனால சீஃப் இவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஆளுக்கு கால் பண்ண அவங்க யாருறான்னு பார்த்தா ஹீரோயின். ஹீரோயினுக்கும் போலீஸ் டிபார்ட்மெண்ட் சீஃபுக்கும் என்ன சம்பந்தம், அவங்க ஏன் இவங்களுக்கு கால் பண்றாங்க அப்படின்னு நம்ம யோசிக்கிறப்பதான் நமக்கு ஒரு மேட்ரு தெரியுது. ஹீரோயினும் ஒரு போலீஸ் தான். சைபர் கிரைம் டிபார்ட்மெண்ட்ல one of the best officer இவ. இப்ப ஏதோ ஒரு காரணத்துக்காக கொஞ்ச நாள் வேலைக்கு போகாம லீவ் போட்டுட்டு உட்காந்துருக்கா. சோ ஹீரோயினுக்கு கால் பண்ண சீஃப் ஒரு முக்கியமான மேட்ருமா, சின்ன வேலை தான், நீ உடனே வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு கூப்பிடவே நம்மளும் வேலைக்கு போகாம வீட்லயே தான் உட்காந்துருக்கோம், வெளியே தெருவுக்கு போயிட்டு வந்தா ஃப்ரீ ஆகுமேன்னு ஹீரோயின் இவ ஹஸ்பண்ட் கிட்ட ஒரு சின்ன வேலையாங்க நான் உடனே முடிச்சு கொடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு ஆபீஸ்க்கு வரா. அங்கதான் ஹீரோவுக்கும் ஹீரோயினுக்கும் ஒரு அறிமுகம் நடக்குது. ஹீரோயின் என்ன காரணத்துக்காக இங்க வந்திருக்கா, இவ திறக்க போற மெமரி கார்டு எங்க இருந்து வந்துச்சு, இது எதுவுமே ஹீரோயினுக்கு தெரியாது. மெமரி கார்டை கொடுத்து ஹீரோயினை ஓபன் பண்ண சொன்னதும் மெமரி கார்டு பாஸ்வேர்ட் ப்ரொடெக்ஷன்ல இருக்கு. சோ பாஸ்வேர்டை கண்டுபிடிக்கிறதுக்காக ஹீரோயின் ஒரு கோடு அடிக்கிறா. இது ஒண்ணு ஹீரோயினுக்கு அவ்வளவு கஷ்டமாலாம் இல்ல, சொல்ல போனா ஈஸியா பாஸ்வேர்டை கண்டுபிடிக்கிற மாதிரி தான் கில்லர் இந்த செக்யூரிட்டியவே ரெடி பண்ணிருக்கான். அப்படி ஹீரோயினும் கோட் அடிச்சு கடைசியா பாஸ்வேர்டை கண்டுபிடிச்சா வந்து நிக்கிறது ஏஞ்சல் மேக்கர் என்ற வார்த்தை. ஏஞ்சல் மேக்கருக்கு குழந்தை கொலையாளின்னு இன்னொரு அர்த்தமும் இருக்கு. இதைத்தான் கில்லர் பாஸ்வேர்டா வச்சிருக்கான். கண்டுபிடிச்ச பாஸ்வேர்டை போட்டு மெமரி கார்டை ஓபன் பண்ணதும் உள்ள ஒரே ஒரு வீடியோ மட்டும் இருக்கு. அந்த வீடியோவை ஓபன் பண்ணி பார்த்தா பாக்குறவங்களோட சப்த நாளமும் அடங்கிடுது. ஏன்னா கில்லர் கடத்தி கொண்டு போனால ஃபர்ஸ்ட் விக்டிம, அந்த பொண்ணோட கை ரெண்டையும் சங்கிலியால கட்டி அவளை தொங்க விட்டுட்டு அவளோட உடம்புல ட்ரெஸ்ஸே இல்லாம நிக்க வச்சு மாஸ்க போட்டுட்டு கேமராவுக்கு முன்னால மூஞ்ச காட்டினவன் தொங்கிட்டு இருக்க பொண்ணுக்கு பக்கத்துல ஒரு கம்பியோட போயிட்டு உன் பேர் என்னன்னு கேட்க, ஆக்சுவலா அந்த பொண்ணோட பேரு எமிலி. ஆனா இவன் வேற பேரை சொல்ல சொல்லி அந்த பொண்ணுக்கு சொல்லி கொடுத்திருப்பான் போல. சோ கில்லர் பேர் என்னன்னு கேட்டதும் அந்த பொண்ணு என்னோட பேரு ஏஞ்சல் மேக்கர்னு சொல்றா. சொன்ன அடுத்த கணம் தாங்க கில்லர் கையில வச்சிருக்க கம்பியால அந்த பொண்ணோட அடி வயித்துல இருந்து மேல் வயிறு வரைக்கும் குத்து குத்துன்னு குத்தி நாசம் பண்றான். இதோட வீடியோவும் முடியுது. வீடியோவை பார்த்த ஹீரோயின், ஹீரோ, சீஃப்னு மூணு பேரும் பேரஞ்ச மாதிரி நின்னுட்டு இருக்காங்க. இதுக்கப்புறமும் கேஸ சின்சியரா விசாரிச்சு கூடிய சீக்கிரம் கில்லரை கண்டுபிடிக்கலனா அவன் அடுத்து வேற பொண்ணுங்களை தூக்கி இதே மாதிரி பண்ண கூட வாய்ப்பு இருக்குல்ல. சோ கில்லரை சீக்கிரம் கண்டுபிடிக்கணும்ன்றதுக்காகவே ஹீரோ ஹீரோயின் இவங்க ரெண்டு பேரையும் சேர்ந்து வேலை செய்ய சொல்லி சீஃப் ஒரு ஆர்டர் போடுறாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்ததும் கேஸ் பத்தின தகவலை ஹீரோ ஹீரோயின் கிட்ட சொல்றாரு. கில்லர் ஃபர்ஸ்ட் விக்டிமோட பாடியை உட்கார வச்சிருக்க விதம், அப்புறம் மெமரி கார்டுல ஈஸியா ஒரு செக்யூரிட்டியை வச்சு அவன் ஃபர்ஸ்ட் விக்டிமை கொலை பண்ற வீடியோவை போலீஸ பார்க்க வைக்கிற மெத்தட், இதெல்லாம் வச்சு ஹீரோயின் ஒரு முடிவுக்கு வரா. கில்லர் அவன் பண்ற கொலைய எல்லாரும் தெரிஞ்சுக்கணும், இதை கவனிக்கணும்னு நினைக்கிறான். அதனாலதான் மத்தவங்களோட அட்டென்ஷனை திருப்புறதுக்காக பாடி அப்படி வச்சதுல இருந்து வீடியோவை காட்டின வரைக்கும் எல்லாத்தையும் பண்ணிருக்கான் அப்படின்றத ஹீரோயின் ஹீரோ கிட்ட சொல்ல அந்த பாயிண்ட ஹீரோவும் ஒத்துக்கிறாரு. இதோட ரெண்டு பேரும் ஃபர்ஸ்ட் விக்டிமோட பேரண்ட்ஸ் கிட்ட போய் விசாரிக்கிறாங்க. எதனால உங்க பொண்ணு உங்களை விட்டு பிரிஞ்சு அந்த பெண்கள் விடுதியில போய் கொஞ்ச நாள் இருந்தா அப்படின்னு இதை கேட்டா, என்னங்க சொல்றது, என் பொண்ணுக்கு வயசு இருபத்தொன்னு, வயசு பசங்களுக்கு வர பிரச்சனை தான், எங்களுக்கும் அவளுக்கும் கெமிஸ்ட்ரி சரியா இல்ல, ஒரு சின்ன விஷயத்துல வாக்குவாதம் ஆச்சு, கோச்சுக்கிட்டு கொஞ்ச நாள் வெளியே போயிட்டா அப்படின்னு இவங்க சொல்லவே, சரி நாங்க உங்க பொண்ணு ரூமை செக் பண்ணணும்னு கேட்டுக்கிட்டு ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேரும் ஃபர்ஸ்ட் விக்டிமோட ரூமுக்குள்ள போய் இவங்களுக்கு தேவையானது ஏதாவது தேருதான்னு தேடிட்டு இருக்காங்க. ரூம் முழுக்க இவங்களுக்கு ஆச்சரியத்துக்கு மேல ஆச்சரியம் தான். ஃபர்ஸ்ட் விக்டிம் வேலைன்னு எதுவுமே பார்க்கல, அவ பேரண்ட்ஸ் கிட்ட இருந்தும் அவ எந்தவித காசும் வாங்கின மாதிரி தெரியல. ஆனா ஃபர்ஸ்ட் விக்டிமோட ரூம் முழுக்க அவ யூஸ் பண்ற காஸ்மெட்டிக்ஸ், அவ யூஸ் பண்ற Dress, ஷூன்னு எல்லாமே எக்ஸ்பென்சிவா இருக்கு. சோ இவளுக்கு வேற ஒரு வழியில இருந்து காசு வந்திருக்கு. இதை நோட் பண்ணிக்கிட்டே அந்த ரூம்ல ரகசியமா ஒளிச்சு வச்சிருக்க ஒரு சூட் கேஸ ஹீரோ கண்டுபிடிச்சு எடுத்து வக்காலி சூட் கேஸ ஓபன் பண்ணி பார்த்தா அதை எப்படி சொல்றதுன்னு எனக்கே தெரியல. வெளிப்படையா அதோட டீசெண்டா சொல்லணும்னா சுய இன்பத்தை வல்கரா பெறுவதற்கு பெண்கள் யூஸ் பண்ணக்கூடிய எல்லா எக்யூப்மெண்ட்ஸும் அந்த சூட் கேஸ்ல இருக்கு. பார்த்ததும் இவங்க பதறி போனதோட மட்டும் இல்லாம இதை எடுத்துட்டு போயிட்டு ஃபர்ஸ்ட் விக்டிமோட அப்பா அம்மா கிட்ட காட்டினா அவங்க அதுக்கும் மேல பதறாங்க. எந்த அப்பா அம்மா நம்ம பொண்ணு இப்படிப்பட்ட எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் வச்சிருப்பான்னு நினைச்சு பார்த்திருப்பாங்க. சோ இதை பார்த்துட்டு நம்ம பொண்ணை நம்ம சரியா கவனிக்காம விட்டுட்டோமோன்னு இவங்களுக்கு ஒரு ஃபீலிங்ஸ். அதுக்கு மேல அவங்கள நோண்ட ஹீரோ ஹீரோயினுக்கு விருப்பமும் இல்ல. ஃபர்ஸ்ட் விக்டிமோட ரூம்ல இருந்து அவளோட லேப்டாப்பை மட்டும் எடுத்துக்கிட்டு இங்க இருந்து கிளம்புனவங்க அடுத்தது ஃபர்ஸ்ட் விக்டிமோட போஸ்ட்மார்ட்டம் நடக்கிற இடத்துக்கு போறாங்க. அங்க ஃபர்ஸ்ட் விக்டிமோட கொலை எப்படி நடந்துச்சுன்றத டாக்டர் சொல்லிட்டு இருக்காரு. ஏற்கனவே ஃபர்ஸ்ட் விக்டிமோட அடிவயிறுல இருந்து மேல் வயிறு வரைக்கும் கில்லர் கிழிச்சு வச்சிருக்கிறதா நம்ம சொல்லியிருந்தோம்ல.
அப்படி கிழிக்கிறதுக்காக கில்லர் யூஸ் பண்ண வெப்பன். நம்ம இந்த துணி கடைக்கெல்லாம் போனா அங்க சட்டையை ஒரு கொக்கியில மாட்டி வச்சிருப்பாங்க இல்லையா, அந்த கொக்கியோட மேல கூட யூ ஷேப்ல பெண்டா இருக்குமே, அந்த கம்பியை நீட்டா வளைச்சு அதால தான் கில்லர் ஃபர்ஸ்ட் விக்டிமோட வயித்துல குத்தி கிழிச்சிருக்கான். இத டாக்டர் சொன்னதும் எதுக்காகடான்னு ஹீரோ யோசிச்சா அதுக்கான பதில் ஹீரோயினுக்கு தெரியுது. பழங்காலத்துல இந்த மாதிரியான யூ ஷேப் கம்பியை பிரெக்னன்சியை கலைக்கிறதுக்காக பயன்படுத்துவாங்களாம். பிரெக்னண்டா இருக்கவங்களோட வயித்துல இந்த கம்பியால பர்டிகுலரா ஒரு இடத்துல குத்துனா அவங்களோட பிரெக்னன்சி கலைஞ்சிரும். கில்லர் இந்த மெத்தடை யூஸ் பண்ணிருக்கான்ற பட்சத்தில் இறந்து போன ஃபர்ஸ்ட் விக்டிம் இதுக்கு முன்னால பிரெக்னண்டா இருந்து கலைச்சிருக்காளா அப்படின்ற தகவலை ஹீரோயின் விசாரிக்க ஹீரோயின் கெஸ் பண்ண மாதிரியே கொஞ்ச நாளைக்கு முன்னால பிரெக்னண்டா இருந்த ஃபர்ஸ்ட் விக்டிம் இவளோட பிரெக்னன்சியை கலைச்சிருக்கா. இதை சொன்ன டாக்டர் கூடுதலா இன்னும் சில தகவலை சொல்லிட்டு இருக்கப்போ பக்கத்துல இருந்த ஹீரோயினோட மைண்ட் வேற எங்கேயோ டிராவல் ஆகுது. அந்த டிராவல்ல தான் ஹீரோயினுக்கு இருக்க பிரச்சனையை பத்தியும் நமக்கு தெரிய வருது. இப்ப எப்படி ஹீரோயின் டாக்டருக்கு முன்னால நின்னு டாக்டர் சில தகவலை சொல்லிட்டு இருக்காரோ அதே மாதிரி ஹீரோயின் பிரெக்னண்டா இருக்கப்போ ஹீரோயின் இவ ஹஸ்பண்ட் இவங்க ரெண்டு பேரும் ஒரு டாக்டருக்கு முன்னால நின்னு பேசிட்டு இருந்திருக்காங்க. ஹீரோயினோட வயித்துல இருந்த குழந்தைக்கு பிரெயின் டேமேஜ் ஆயிட்டு இருக்கு. அது வயித்துல இருந்தா தாய் சேய் இவங்க ரெண்டு பேருக்கும் பிரச்சனைன்னு டாக்டர் சொன்னதுனால ஹீரோயின் அந்த குழந்தைய அபார்ட் பண்ணிருக்கா. இந்த காரணத்தினாலதான் ஹீரோயினோட வீடே மயான மாதிரி அமைதியா இருக்கு. பிளஸ் அப்பப்போ இறந்து போன குழந்தை ஹீரோயினுக்கு விஷுவலாகவும் தெரியுது. எப்பவும் போல இப்பவும் நடந்ததை நினைச்சு ஹீரோயின் ஸ்டன் ஆகி நின்னுட்டு இருக்கப்போ அதை எதிரில இருந்து பார்த்த ஹீரோ, எம்மா நைன் மீட்டர் ஒயின் பாட்டில என்ன ஆச்சு, ஏன் இப்படி பேரஞ்ச மாதிரி நிக்கிறேன்னு அவளை நிதானத்துக்கு கொண்டு வந்துடுறாரு. இதே சமயம் இன்னொரு பக்கம் ஃபர்ஸ்ட் விக்டிமோட பாடி எந்த பெண்கள் விடுதிக்கு வெளியே இருந்துச்சோ அந்த விடுதியில தங்கறதுக்கு புதுசா ஒரு பொண்ணு வரா. பில்டிங் வெளியே பாடி இருந்ததுனால இங்க தங்கறதுல அந்த பொண்ணுக்கும் பயம், அவளை தங்க வைக்கிறதுல ஆன்ட்டிக்கும் பயம். இருந்தாலும் இவ்வளவு தூரம் அந்த பொண்ணு வந்துட்டாலே வந்தவளை வெறுங்கையோட அனுப்புறதுக்கு ஆன்ட்டிக்கு விருப்பம் இல்ல. சோ எந்த பிரச்சனையும் வராதுமா, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன், உன் சேஃப்டிக்கு நான் கேரண்டின்னு அவளுக்கு தைரியத்தை கொடுத்து கொஞ்சம் பயத்தோட தான் ஆன்ட்டி அவளை தங்க வைக்கிறாங்க. அங்க சீனை கட் பண்ணிட்டு இந்த பக்கம் ஸ்டேஷனுக்கு வந்தா ஃபர்ஸ்ட் விக்டிமோட வீட்டுல இருந்து அவளோட லேப்டாப்பை ஹீரோயின் எடுத்துட்டு வந்தால அந்த லேப்டாப்பை ஓபன் பண்ணி அதுல இருக்க சில விஷயங்களை பாக்குறப்பதான் ஃபர்ஸ்ட் விக்டிமுக்கு எப்படி பணம் வருதுன்ற மேட்ரு உங்களுக்கு தெரியுது. ஃபர்ஸ்ட் விக்டிம் இண்டிவிஜுவலா இருக்க ஒரு பான் வெப்சைட்ல ப்ரொஃபைல் ஒண்ணு வச்சிருக்கா. அதுல இவ கொஞ்சம் அரைகுறையா ட்ரெஸ்ஸை போட்டு அது மூலியமா தான் சம்பாதிக்கிறா. இவளோட ப்ரொஃபைலுக்கு நிறைய ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. இவளோட போட்டோவை பாக்குறதுக்கு அவங்க காசு கொடுக்குறாங்க. அந்த காசை வச்சுதான் ஃபர்ஸ்ட் விக்டிம் எக்ஸ்பென்சிவான நிறைய பொருளை வாங்கியிருக்கா. இது இல்லாம ஃபேன்ஸ்ல யாராவது அவங்க விருப்பப்பட்ட போஸ்ட்ல ஃபர்ஸ்ட் விக்டிமா பார்க்கணும்னு நினைச்சாங்கன்னா அதுக்கு எக்ஸ்ட்ராவா காசு கொடுக்குறாங்க. அவங்க விருப்பப்படுற போஸ்ட்ல ஃபர்ஸ்ட் விக்டிமும் போட்டோ எடுத்து அனுப்புறா. அப்படி இவகிட்ட பணத்தை கொடுத்து அடிக்கடி போட்டோ வாங்கினதுல ஒருத்தவ மேல மட்டும் ஹீரோயினுக்கு டவுட்டா இருக்கு. ஏன்னா ஃபர்ஸ்ட் விக்டிம் கொலை பண்ணப்படுறதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாலதான் இவன் அதிகமா பணம் கொடுத்து ஃபர்ஸ்ட் விக்டிம் கிட்ட இருந்து போட்டோ வாங்கியிருக்கான். அதுவும் அந்த போட்டோல அந்த பொண்ணு ஒரு கத்தியால தன்னைத்தானே கிழிச்சுக்கிட்டு காயப்படுத்துற மாதிரி கொஞ்சம் வல்கரா போசஸ்லாம் இருக்கு. இது நடந்த ரெண்டாவது நாள்ல அந்த பொண்ணு செத்துட்டா. சோ யாருக்கா இருந்தாலும் இதை பார்த்தா சந்தேகம் வரும்ல, ஒருவேளை அந்த வல்கர் புத்தி பிடிச்சவன் தான் ஃபர்ஸ்ட் விக்டிமை கொலை பண்ணிருப்பானோ அப்படின்னு சந்தேகப்பட்டு ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேரும் அவன் வீட்டுக்கே போயிடுறாங்க. இதுல ஒரு வேடிக்கை பாருங்க, இவனுக்கே கல்யாணம் ஆகி ஒரு பொன் குழந்தை இருக்கா. ஏண்டா நல்லா பக்கவாதம் வந்த பனாரஸ் பூனை மாதிரி இருந்துகிட்டு உனக்கே ஒரு பொண்ணு இருக்கா, நீ போய் இன்னொரு பொண்ணுகிட்ட இப்படி எல்லாம் போஸ்ட் கேக்குறியே, வெக்கமா இல்ல உனக்கு அப்படின்னு அவனை திட்டி தீர்த்துக்கிட்டு விசாரிக்கிறதுக்கு ஸ்டேஷன் கூட்டிட்டு வராங்க. விசாரணையில இவன் அந்த கொலையை பண்ணிருக்க மாட்டான்னு தெளிவா தெரியுது. ஃபர்ஸ்ட் விக்டிமோட கொலை நடந்தா அன்னைக்கு நைட்டு மொத்தமும் இவன் இவனோட வீட்டுல தான் இருந்திருக்கான். அதுக்கு இவன் பொண்டாட்டியும் பொண்ணுமே சாட்சி சொல்றாங்க. அப்போ இவன் கொலை பண்ணலன்னா வேற யாரு கொலைகாரனா இருப்பா அப்படின்றத நம்ம ஆளுங்க யோசிச்சுட்டு இருக்க, அந்த பக்கம் இதே நைட்டு புதுசா பெண்கள் விடுதிக்கு ஒரு பொண்ணு வந்து ஸ்டே பண்ணால, இவ ஒரு ஐஸ் ஃபேக்டரியில வேலை செய்யறா. இவளோட ஓனர் சொல்ல சொல்ல ஒரு ஒரு பேக் குப்பையவா எடுத்துட்டு வந்து வெளியே இருக்க குப்பை தொட்டியில போட்டவ கடைசி பேக் குப்பையை எடுத்துட்டு வந்து குப்பை தொட்டியில போட போறப்போ ஃபர்ஸ்ட் விக்டிமை போட்டு தள்ளினா மாஸ்க் போட்ட அதே கில்லர் இங்க வந்து ஓனர் பாக்கிறதுக்கு முன்னாலேயே இவளோட தலையில கேரி பேக்க போட்டு இவளை மயக்கமாக்கிடுறான். நம்ம இந்த பொண்ணோட பேரை செகண்ட் விக்டிம்னு வச்சுப்போம். செகண்ட் விக்டிம் கில்லர் கிட்ட மாட்டினதோட சீனை கட் பண்ணிட்டு அடுத்த நாள் காலையில வந்தா ஐஸ் ஃபேக்டரி ஓனர் அவரோட ஃபேக்டரிக்கு வரப்போ எப்படி கில்லர் ஃபர்ஸ்ட் விக்டிமை கொலை பண்ணிட்டு ஒரு பொசிஷன்ல உட்கார வச்சிருந்தானோ அதே பொசிஷன்ல செகண்ட் விக்டிமையும் ஃபேக்டரிக்குள்ள உட்கார வச்சிருக்கான். சம்பவ இடத்துக்கு ஹீரோ ஹீரோயின் வராங்க. நடந்த ரெண்டு கொலையிலையுமே எல்லாமே எக்ஸாக்டா ஒரே மாதிரி தான் இருக்கு. அப்ப கிடைச்ச மெமரி கார்டு உட்பட செகண்ட் விக்டிமோட பாடியிலையும் இவங்களுக்கு ஒரு மெமரி கார்டு கிடைக்குது. பட் கில்லர் இந்த மெமரி கார்டுல சின்னதா ஒரு ட்விஸ்ட் வச்சிருக்கான். மெமரி கார்டு எடுத்துட்டு போயிட்டு சிஸ்டம்ல போட்டதும் அதுல வைரஸ் இருக்குன்னு காட்டுது. ஆனா ஹீரோயின் யாரு, ஜித்துக்கெல்லாம் ஜித்தாச்சே. அந்த வைரஸை கிளியர் பண்ணிட்டு பாஸ்வேர்ட் கேட்கிற இடத்துல ஏஞ்சல் மேக்கர்ன்ற பாஸ்வேர்டை டைப் பண்ணதும் உள்ள இருக்க வீடியோ ஷோ ஆகுது. போன தடவை பார்த்தா அதே வீடியோ தான் இதுவும். என்ன ஒண்ணு, அதுல கில்லர் கிட்ட மாறிட்டு இருந்தது ஃபர்ஸ்ட் விக்டிம், இதுல கில்லர் கிட்ட மாறிட்டு இருக்கிறது செகண்ட் விக்டிம். அவ்வளவுதான் வித்தியாசம். அந்த வீடியோல நம்ம பார்த்த மாதிரி செகண்ட் விக்டிமோட கையை சங்கிலியால கட்டி மேல தொங்க விட்டவன் அந்த பொண்ணோட உடம்புல ட்ரெஸ்ஸே இல்லாம நிக்க வச்சு உன் பேர் என்னன்னு இவன் கேட்க அந்த பொண்ணு ஏஞ்சல் மேக்கர்னு சொல்றா. உடனே கில்லர் கம்பியால அந்த பொண்ணை குத்தி கண்டம் பண்றான். இதை ஹீரோ ஹீரோயின் பார்த்துட்டு இருக்கும் போதே இவங்களை கூப்பிட்டு அமிச்ச சீஃப், ஏன்பா நம்ம ஆபீஸ்ல என்னதான்ப்பா நடக்குது, கில்லர் பாடியில வச்சு நமக்கு மட்டுமே கிடைச்ச மெமரி கார்டுல இருந்து நம்ம பார்த்த ஃபர்ஸ்ட் விக்டிமோட வீடியோவை இப்ப டிவி நியூஸ்ல போட்டு கிழி கிழின்னு கிழிச்சிட்டு இருக்கானுங்க. இதை பார்த்த என்னோட ஹெட் நடந்த சம்பவம் சம்பந்தமா ஒரு பிரஸ் மீட் வச்சு எல்லா தகவலையும் மக்களுக்கு முன்னால சொல்லணும்னு வேற சொல்லியிருக்காரு. இல்ல எனக்கு ஒண்ணுதான் புரியல, வீடியோவை பப்ளிஷ் பண்ண டிவி சேனலுக்கு நான் கால் பண்ணி கேட்டா நம்ம டிபார்ட்மெண்ட் சர்வர்ல இருந்து தான் அவங்களுக்கு அந்த வீடியோ போயிருக்கு, அதனாலதான் அவங்க அதை டிவில போட்டதா சொல்றாங்க. நம்ம டிபார்ட்மெண்ட்ல இருந்து நமக்கே தெரியாம இந்த வீடியோ அனுப்புனது யாரு அப்படின்னு சீஃப் கொதிக்கிறாங்க. இந்த இடத்துலதான் கில்லர் வச்சிருக்க பெரிய ட்விஸ்ட ஹீரோயின் கண்டுபிடிக்கிறா. ஏங்க இப்ப ரெண்டாவது மெமரி கார்டு கிடைக்கிறப்ப நான் உங்க கூட தான் இருந்தேன், மெமரி கார்டு கிடைச்சதுல இருந்து நான் மட்டும் தான் ஹேண்டில் பண்ணா அதை விட்டுருங்க, ஃபர்ஸ்ட் மெமரி கார்டு கிடைக்கிறப்ப நான் உங்க கூடயே இல்லையே, கொஞ்ச நேரம் கழிச்சு தானே இங்க வந்தேன், நான் வரத்துக்குள்ள அந்த மெமரி கார்டை நம்ம டிபார்ட்மெண்ட் சிஸ்டம் எதுலயாவது போட்டீங்களா அப்படின்னு ஹீரோயின் கேட்க, ஹீரோயின் வரத்துக்கு முன்னால ஹீரோ இவரோட சிஸ்டம்ல மெமரி கார்டை போட்டு அதை ஓபன் பண்ண ட்ரை பண்ணிருக்காரு. அதை ஹீரோயின் கிட்ட சொன்னதும் கட கடன் ஆபீஸ் ரூமுக்கு போன ஹீரோயின் அங்க ஆன்லைன்ல இருந்த எல்லா கம்ப்யூட்டரோட ஒயரையும் புடுங்கி கம்ப்யூட்டரை ஆஃப்லைனுக்கு கொண்டு வரா. ஏமா ஏன் இவ்வளவு பதட்டம் அப்படின்னு ஹீரோயின் கிட்ட கேட்டா, யோ பாண்டா கட்ச காண்டா மிருகம், கொஞ்சமாச்சும் உனக்கு அறிவு இருக்காயா? நமக்கு கிடைச்ச ரெண்டாவது மெமரி கார்டுல வைரஸ் வச்சிருந்த கில்லர் முதல் மெமரி கார்டுல வச்சிருக்க மாட்டானா? அது தெரியாம நீங்க பாட்டுக்கு ஏதோ ஒண்ணு கிடைச்சிருச்சுன்னு டிபார்ட்மெண்ட்ல ஆன்லைன்ல இருந்த சிஸ்டம்ல மெமரி கார்டை போட்டுட்டீங்க. அது ஒண்ணு போதுமே கில்லர் நம்ம டிபார்ட்மெண்ட் சர்வரை ஹேக் பண்றதுக்கு. அந்த மெமரி கார்டை நீ போட்டதுல இருந்து நம்ம சர்வரை ஹேக் பண்ணவன் அடுத்து நம்ம பண்ற ஒரு ஒரு மூவையும் எங்கேயோ உட்காந்து கண்காணிச்சிட்டு இருப்பான். இப்ப சிஸ்டம் எல்லாம் ஆஃப்லைனுக்கு கொண்டு வந்தாதான் அவங்கிட்ட இருந்து நம்ம தப்பிக்க முடியும்னு ஹீரோயின் ஒயரை புடிங்கிட்டு இருக்கப்போ இன்னொரு பக்கம் ஹீரோயின் நினைச்ச மாதிரியே ஸ்டேஷன்ல இருக்க கம்ப்யூட்டர் கேமரான்னு மொத்தத்தையும் ஹேக் பண்ண கில்லர் இவனோட இடத்துல இருந்துகிட்டு ஸ்டேஷன்ல நடக்கிற எல்லாத்தையும் கேமரா மூலியமா இவனோட கம்ப்யூட்டர்ல வீடியோ வித் ஆடியோவோட பாத்துட்டு இருக்கான். ஆனா ஹீரோயின் தான் இவன் சித்து விளையாட்டை கண்டுபிடிச்சு ஒயரை புடுங்கி சிஸ்டம் ஆஃப்லைன் கொண்டு வந்ததும் கில்லரோட கம்ப்யூட்டர்ல தெரிஞ்சிட்டு இருந்த ஒரு ஒரு விஷுவலும் ஒன்னு ஒன்னா கட் ஆயிடுது. இந்த தடவையும் கில்லரோட முகத்தை நமக்கு காட்டல, அவனோட பின்பக்கத்தை மட்டும் தான் காட்டுறாங்க. இது முடிஞ்சதும் ஸ்டேஷன்ல ஆஃப்லைன்லயே ஒர்க் நடந்துட்டு இருக்கு. செகண்ட் விக்டிமோட மெடிக்கல் ஃபைல ஹேக் பண்ண ஹீரோயின் அதுல ஒரு தகவலை செக் பண்ண எப்படி ஃபர்ஸ்ட் விக்டிம் பிரெக்னன்ட் ஆகி அதை அபார்ட் பண்ணாலோ அதே மாதிரி செகண்ட் விக்டிமும் கொஞ்ச நாளைக்கு முன்னால அபார்ஷன் பண்ணிருக்கா. அப்படின்னா இதுல இருந்தே கில்லரோட மோட்டிவ் நமக்கு தெரியுது இல்ல. பிரெக்னன்ட் ஆகி அபார்ட் பண்ற பொண்ணுங்களையா பார்த்து பார்த்து தான் கில்லர் தூக்கி கொலை பண்றான். இதை ஹீரோவை கூப்பிட்டு ஹீரோயின் சொல்லிட்டு இருக்கும் போதே செகண்ட் விக்டிமோட சோசியல் மீடியா ஐடியில இருந்து ஹீரோயினுக்கு மெசேஜ் வருது. அனுப்புறது கில்லர். அதுவும் அவன் ஹீரோயினை என்ன சொல்லி கூப்பிடுறான் பாருங்க, ஏஞ்சல் மேக்கர்னு சொல்லி. சோ ஹீரோயின் பிரெக்னன்ட் ஆகி இவளோட குழந்தைய கலைச்சிருக்கான்னு ஹீரோயினோட வரலாறு கில்லருக்கு தெரிஞ்சிருக்கு. இவர் பெரிய சிஐடி சீனா தானா, தெரிஞ்சு மட்டும் என்ன ஆக போகுது? இது வரைக்கும் அவனை பத்தி எந்த லீடுமே தெரியாம இருந்த நமக்கு இப்ப அவனே லீடு எடுத்து கொடுக்கறான். அவன் கூட மெசேஜ் பண்ணிக்கிட்டு எந்த ஐபி அட்ரஸ்ல இருந்து அவன் மெசேஜ் பண்றான்றதை கண்டுபிடிச்சிடலாம்னு ஒரு பக்கம் ஹீரோயின் கில்லர் கிட்ட கேஷுவலா பேச்சு கொடுத்துக்கிட்டே இன்னொரு பக்கம் அவன் இடத்தை கண்டுபிடிக்க ட்ரை பண்ணிட்டு இருக்கா. அறுபது பர்சன்ட் கம்ப்ளீட் ஆயிடுது. பட் அதுக்குள்ள படுபாவி பையன் நீ என்ன பண்ண ட்ரை பண்றேன்னு எனக்கு தெரியுது, ஓம் பாச்சா என்கிட்ட பலிக்காதுன்னு சொல்லி ஆஃப்லைன் போயிடுறான். ஹீரோயினோட முயற்சி எல்லாம் தோல்வியில முடிஞ்சிருச்சு. ஆனாலும் ஹீரோயின் கிட்ட ஒரு பிளான் இருக்கு. ஹீரோயினுக்கு தெரிஞ்ச ஹேக்கர் ஒருத்தவன் இருக்கான். எவ்வளவு பெரிய மேட்டரா இருந்தாலும் சரி ஆளு தட்டி தூக்கிடுவான். இப்ப ஹீரோயினால கில்லரோட லொகேஷனை ட்ரேஸ் பண்ண முடியலன்னதும் கில்லர் என்ன நினைச்சிட்டு இருப்பான், என்னதான் நம்ம ஹீரோயினுக்கு மெசேஜ் அனுப்புனாலும் நம்ம லொகேஷனை அவ கண்டுபிடிக்கல, சோ நம்ம சேஃபா தான் இருக்கோம்னு அவன் நினைச்சிட்டு இருப்பான்ல. கில்லரை அவன் போக்கிலேயே போக விட்டு இந்த பக்கம் ஹேக்கர் கிட்ட கில்லரோட லொகேஷனை கண்டுபிடிச்சு தர சொல்றதுதான் ஹீரோயினோட பிளான். நியாயமா பார்த்தா இது இல்லீகல் தான், போலீஸே ஹேக்கர் கிட்ட போக கூடாது. இருந்தாலும் இவங்களுக்கு வேற வழி இல்லையே. ஹீரோவை கன்வின்ஸ் பண்ணி ஹேக்கர் கிட்ட கூட்டிட்டு போன ஹீரோயின் எனக்கு மெசேஜ் எந்த இடத்துல இருந்து வந்துச்சோ அதோட லொகேஷனை கண்டுபிடிச்சு குடுறான்னு கேட்டா அதுக்கு ஹேக்கர் கொஞ்சம் பணம் கேக்குறான். டேய் டேய் கொலஸ்ட்ரால் வந்த குண்டு பண்ணி கேக்குறது போலீஸ்டா, என்ன எங்க கிட்டயே பணம் கேக்குற அப்படின்னு அவன் பணம் கேக்குறதுல ஹீரோ லைட்டா காண்டாகிறாரு. சார் கை மேல காசு வாய் மேல தோசை, இஷ்டம் இருந்தா காசு கொடுத்துட்டு வேலையை வாங்குங்க, இல்லனா வந்த வழியை பார்த்து வீட்டுக்கு போங்கன்னு ஹேக்கர் ஸ்ட்ரிக்டா சொல்லவே சரி விடுறா அவன் அப்படிதான் பாத்துக்கலாம் அப்படின்னு ஹீரோ ஆஃப் பண்ண ஹீரோயின் எப்பா ராசா நீ கேட்ட காசை நான் கொடுத்துட்றேன், வேலையை முடிச்சுட்டு எனக்கு மெசேஜை போடு, அதுக்குள்ள எனக்கு முக்கியமான வேலை ஒண்ணு இருக்கு, முடிச்சிட்டு வந்துடுறேன்னு ஹீரோவோட வெளியே வந்த ஹீரோயின் இன்னைக்கு இவளோட வீட்டுக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வராங்க, டின்னர் பார்ட்டி ஒண்ணு இருக்கு, அதுக்கு ஹீரோவையும் கூட்டுக்கிட்டு இவளோட வீட்டுக்கு வரா. அதான் ஆரம்பத்துல இருந்து ஹீரோயினை நம்ம பாத்துட்டு இருக்கோம்ல, குழந்தை போனதுனால இவ ரொம்ப சோகமா இருக்கா. இப்ப பார்ட்டிலையும் அதே மாதிரி இருக்கிறதுனால இவளோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இவளுக்கு அட்வைஸ் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. அது ஹீரோயினுக்கு பிடிக்கல. அவன் அவனுக்கு வந்தாதாண்டி தெரியும் வைத்த வலி, உங்களுக்கு என்ன ஆண்டவன் மூக்குக்கு கீழே பாதாள சாக்காட மாதிரி ஒண்ணு பெருசா கொடுத்துட்டான் வாயின்னு, வாய் இருக்குன்னு நீங்க என்னமாச்சு பேசிட்டு இருப்பீங்க, நான் உட்காந்து கேட்டுட்டு இருக்கணுமா அப்படின்னு வீட்டுக்கு வந்த கெஸ்ட்னு கூட பார்க்காம ஹீரோயின் அவங்கள கழுவி கழுவி ஊத்தவே இதுல கெஸ்ட் மட்டும் இல்லாம ஹீரோயின் ஹஸ்பண்டே காண்டாயிடுறாரு. போதுமா அம்மா, குழந்தை போனதுல இருந்து நீயும் இப்ப மாறுவ அப்ப மாறுவன்னு உனக்கு டைம் கொடுத்து கொடுத்து நான் டயர்ட் ஆயிட்டமா, நீயும் மாற மாட்ற, என்னையும் நிம்மதியா இருக்க விட மாட்ற, இனிமேல் உன் கூட எல்லாம் என்னால காலத்தை தள்ள முடியாது, நான் இப்பவே வீட்டை விட்டு போறேன், நாளைக்கு என்னோட திங்ஸ் எல்லாம் வந்து எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு ஹீரோயினோட ஹஸ்பண்டே ஹீரோயினை கைட்டு விட்டுட்டு போயிடுறான். அதுக்கப்புறமா வீட்டுல தனியா இருந்த ஹீரோயின் கூட இருந்த ஹீரோ கிட்ட இவளோட சுக துக்கங்களை பகிர்ந்துக்கிறா. அதுல பாதி நம்ம ஏற்கனவே பார்த்ததுதான். ஹீரோயின் பிரெக்னண்டா இருக்கப்போ வயித்துல இருந்த குழந்தைக்கு பிரெயின் டேமேஜ் ஆயிடுச்சு. சோ குழந்தைய அபார்ட் பண்ண வேண்டிய நிலைமை. ஹாஸ்பிட்டல்ல குழந்தைய அபார்ட் பண்ணதோட மட்டும் இல்ல, அபார்ட் பண்ண அந்த பிஞ்சு குழந்தைய ஹீரோயினோட கையிலேயே கொடுத்து நீங்களே இந்த குழந்தைய அடக்கம் பண்ணிக்கோங்கன்னு கொடுத்துருக்காங்க. யூஸ்வலா அந்த மாதிரி எல்லாம் கொடுக்க மாட்டாங்க. ஆனா இந்த குழந்தைய நான் என் ஹஸ்பண்டுக்கு காட்டி ஆகணும், சோ ப்ளீஸ் என்கிட்டயே கொடுத்துருங்கன்னு ஹீரோயின் ரெக்வஸ்ட் பண்ணதுனால ஹாஸ்பிட்டல்ல குழந்தைய கொடுத்துருக்காங்க. ஹீரோயினும் அவ ஹஸ்பண்டும் குழந்தைய பார்த்து கதறி கதறி அழுததுக்கு அப்புறம் குழந்தைய எடுத்துட்டு போயிட்டு புதைச்சிருக்காங்க. இவ்வளவு பெரிய பிரச்சனையில இருந்து நான் வெளியே வர எனக்கு கொஞ்சமாச்சும் டைம் வேணாமா? ஆனா அதை என்னை சுத்தி இருக்க யாருமே புரிஞ்சுக்க மாட்டாங்க. நான் என்ன மனுஷியா இல்ல மிஷினா, எல்லாத்தையும் மறந்துட்டு உடனே சிரிக்கிறதுக்கு அப்படின்னு ஹீரோயின் சோகமா புலம்புனதோட இந்த சீன் முடியுது. மறுநாள் காலையில ஹீரோ ஹீரோயின் ஆபீஸ்க்கு போறப்போ கில்லர் எந்த லொகேஷன்ல இருந்து மெசேஜ் அனுப்புனானோ அதை என்ன கண்டுபிடிச்சு குடுறான்னு ஹேக்கர் கிட்ட ஹீரோயின் கேட்டால, அவன் லொகேஷனை கண்டுபிடிச்சு அதை ஹீரோயினுக்கு டெக்ஸ்டா அனுப்பிடுறான். அது என்ன இடம்னு செக் பண்ணி பார்த்தா கண்டெய்னர்ஸ் எல்லாம் வச்சிருக்க ஒரு சைட் அது. கில்லர் கிட்ட இருந்து இவங்களுக்கு கிடைச்ச ரெண்டு வீடியோலையும் கில்லர் பொண்ணுங்களை கொலை பண்ற இடம் பாக்குறதுக்கு கண்டெய்னர் மாதிரி தான் இருக்கு. அப்ப அது தாண்டா கில்லரோட இடம்னு சைட்டுக்கு போனவங்க சைட்டோட மேனேஜர் கிட்ட இங்க யாராவது கண்டெய்னரை ரெண்டுக்கு எடுத்திருக்காங்களா அப்படின்னு கேட்டு அந்த கண்டெய்னர் கிட்ட போய் கண்டெய்னரை திறந்து பார்த்தா கேப்ல கெடா வெட்டுற மாதிரி கில்லர் கேப்ல மூணாவதா ஒரு பொண்ணை கடத்தி அந்த பொண்ணை ட்ரெஸ்ஸே இல்லாம சங்கிலியில அந்த கண்டெய்னருக்குள்ள கட்டி தொங்க விட்டுருக்கான். நல்ல வேலை கண்டெய்னர்ல மாட்டிட்டு இருக்க தேர்ட் விக்டிமுக்கு எதுவும் ஆகல, அவ உயிரோட தான் இருக்கா. அவளை காப்பாத்திடலாம்னு ஹீரோயின் ட்ரை பண்ணிட்டு இருக்கப்போ ஹீரோ கண்டெய்னருக்குள்ள வேற ஏதாவது கிடைக்குதான்னு பாக்குறதுக்கு ஒரு ஸ்டெப் முன்னால வச்சதுதான். இப்படி ஏதாவது ஒண்ணு நடக்கும்னு கில்லர் ஏற்கனவே அங்க ஒரு டிராப்ப வச்சிருக்கான். ஹீரோ அந்த டிராப்ல காலை வச்சதும் கண்டெய்னர்ல இருந்த ஒரு ஏர் பாம்பு பஸ்ட் ஆகுது. பாம்புல இருந்து நெருப்பெல்லாம் வராது, ஆனா காத்து பயங்கர போர்ஸா வெளியே வந்து காது இதெல்லாம் கொய்யின்னு ஆகி மயக்கம் ஆகிடுவாங்க. சோ அந்த பாம்பு அடிச்சதுனால ஹீரோ ஹீரோயின் மயக்கமாகிடுறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு அது வரைக்கும் மயக்கத்துல இருந்த தேர்ட் விக்டிம் கண்ண முழிக்கிறா. அப்போ இந்த கண்டெய்னருக்குள்ள மாஸ்க் போட்டுட்டு வந்த கில்லர் தேர்ட் விக்டிம துப்பாக்கியால ஷூட் பண்ணி போட்டு தள்ளிட்டு அரகோர மயக்கத்துல இருந்த ஹீரோயினுக்கு முன்னால பிக்காளி பையன் மாஸ்க் அவுத்து ஃபேஸ காட்டிடுறான். அந்த ஃபேஸ் நமக்குமே நல்லா தெரியுது. என்னடா மூஞ்சி இது, நல்லா கொப்பளம் வந்த அப்பளம் மாதிரி ஒரு ஒரு இடமும் ஒரு ஒரு ஷேப்ல இருக்கு, நீ எல்லாமாடா கொலகாரன் அப்படின்னு கொலகாரனை பார்த்து நம்ம சிரிச்சிட்டு இருக்க ஹீரோயின் கில்லர் மூஞ்ச பார்த்ததோட மயக்கமாகிடுறா. அதோட கில்லரும் எஸ். இதுக்கு அடுத்த சீன்ல ஹீரோ ஹீரோயினுக்கு ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட் நடந்துட்டு இருக்கு. ஹீரோவை பிக்கப் பண்ணிட்டு போறதுக்கு பிரெக்னன்டான அவரோட ஒய்ஃப் வந்துடுறாங்க. ஆனா ஹீரோயினோட ஹஸ்பண்ட் தான் ஹீரோயினை விட்டு பிரிஞ்சு போயிட்டாரே. சோ ஹீரோயினை பிக்கப் பண்ண ஆள் யாருமே வரல. அன்னைக்கு நைட் ஆபீஸ்லயே உட்கார்ந்திருந்த ஹீரோயின் இவ கில்லரோட மூஞ்ச பாத்துட்டா இல்லையா, சோ கில்லரோட மூஞ்ச கம்ப்யூட்டர்ல டிராயிங்கா வரைஞ்சிடுறா. அதுக்கப்புறம் தான் ஹீரோயினோட ஏழாம் அறிவு வேலை செய்யுது. அது என்னன்றத பாக்கிறதுக்கு முன்னால படத்தோட பெரிய ட்விஸ்ட பாத்துட்டு வந்துருவோம் வாங்க. ஒரு பக்கம் ஹீரோயின் ஆபீஸ்ல உட்காந்து டிராயிங் வரைஞ்சிட்டு இருக்கா, இன்னொரு பக்கம் பெண்கள் விடுதியோட ஓனர் ஆண்டின்னு ஒருத்திய பாத்திருந்தோம்ல, அந்த ஆண்டி நைட் டைம்ல ஒரு வீட்டுக்குள்ள போகுது. அந்த வீட்டுக்குள்ள கில்லர் பொண்ணுங்களை கொலை பண்றதுக்காக யூஸ் பண்ற கம்பி, கில்லர் போட்டிருந்த மாஸ்க்னு இந்த ஐட்டம்ஸா இருக்கு. சம்பந்தமே இல்லாம ஆண்டி ஆண்டா இங்க வந்துச்சுன்னு நம்ம யோசிச்சுட்டு இருக்கும் போதே ஹீரோயின் கிட்ட முகத்தை காட்டின கில்லரும் வெள்ளத்தனமான லுக்கோட அங்க வந்து நிக்கிறான். முடிஞ்சுதுற ஆண்டியோட சோழின்னு நினைச்சா ட்விஸ்டே அதுதான். வந்து நிக்கிற கில்லர் வேற யாரோ இல்ல, ஆன்ட்டிக்கு பிறந்த சொந்த பையன். அதுவும் இவன் தான் பொண்ணுங்களை கொலை பண்ற கொலைகாரன்றதும் ஆன்ட்டிக்கு நல்லா தெரியும். கில்லர் முத முதல்ல ஃபர்ஸ்ட் விக்டிமா போட்டு தள்ளனால அந்த பொண்ணு இந்த விடுதியில தங்கி இருக்கப்போ அந்த பொண்ணுக்கும் கில்லருக்கும் பழக்கமாகி அதனால அந்த பொண்ணு பிரெக்னன்ட் ஆகியிருக்கா. கில்லருக்கோ குழந்தைய பெத்துக்கணும்னு ஆசை. ஆனா அந்த பொண்ணு வெறும் ஆசைக்காக மட்டும்தான் இவன் கூட பழகி இருக்கா. சோ அவளுக்கு குழந்தைய பெத்துக்க விருப்பம் இல்லாம கில்லர் வேணா வேணான்னு சொல்லியும் ஃபர்ஸ்ட் விக்டிம் அபார்ட் பண்ணிருக்கா. இந்த கோவத்தினாலதான் கில்லர் ஃபர்ஸ்ட் விக்டிமை போட்டு தள்ளியிருக்கான். ஆனா இந்த கோவம் இதோட நிக்காம இவள மாதிரியே யார் யாரெல்லாம் தேவையில்லாம பிரெக்னன்ட் ஆகி அதை கலைக்கிறாங்களோ அவங்க மேலையும் திரும்பி அவங்களையும் கொலை பண்ண வேண்டியதா போயிருக்கு. இதெல்லாம் ஆன்ட்டிக்கு தெரிஞ்சுமே பையன்றதுனால ஆன்ட்டியால வெளியே சொல்ல முடியல. இப்ப கூட ஏண்டா உனக்கு ஃபர்ஸ்ட் விக்டிம் மேல கோவம், அதான் அவளை கொலை பண்ணிட்டல்ல, அதோட விட்டுறான்டா, நீ இப்படி கொலை மேல கொலையா பண்ணிட்டு இருந்தா நாளைக்கு உனக்கு ஏதாவது பிரச்சனை வந்துட போதுடா, அம்மாவை நல்லதுக்காக தானே சொல்லுவேன், அம்மா சொன்னா கேட்க மாட்டியா அப்படின்னு கருவிலேயே கலைச்சிருக்க வேண்டிய இவங்கிட்ட கொழ கொழன்னு ஆண்டி குழஞ்சிட்டு இருக்கு. இந்த பக்கம் ஹீரோயின் கிட்ட வந்தா ஹீரோயின் வரைஞ்ச கில்லரோட டிராயிங்க்கு கீழே ஒரு மேட்டர் எழுதின ஹீரோயின் அடுத்த நாள் ஹீரோவையும் சீஃபையும் கூப்பிட்டு இவ எழுதின விஷயத்த அவங்கள்ட்ட காட்ட அதுல ஹீரோயின் என்ன எழுதிருக்கான்னா, இவன் தாங்க ரெண்டு பொண்ணுங்களை துள்ள துடிக்க கொலை பண்ண கில்லர், போலீஸான நாங்க இவனை கண்டுபிடிக்க எவ்வளவோ ட்ரை பண்ணிட்டோம், தலைகீழா நின்னு தண்ணி கூட குடிச்சு பார்த்துட்டோம், ஆனா இவனை எங்களால பிடிக்கவே முடியல, இவன் சாதாரண ஆள் இல்ல, ஜாம்பவானுக்கெல்லாம் பெரிய ஜாம்பவான் அப்படின்னு ஹீரோயின் அதுல எழுதியிருக்கா. இத சீஃப் பார்த்ததும், ஏம்மா ஏற்கனவே போலீஸால கில்லரை பிடிக்க முடியலன்னு மக்கள் நம்மள நாக்கு போடுங்கிற மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க, இதுல இப்படி ஒரு விஷயத்தை எழுதி இதை இன்டர்நெட்ல வேற பப்ளிஷ் பண்ணுன்னு சொல்ற, இருக்கிற கொஞ்ச நஞ்சமானத்தையும் வாங்குறதுக்கா என்னதாமா உன் பிளான்னு சீஃப் கேட்க, அட விஷயமே அதுல தாங்க இருக்கு, ஆரம்பத்துல இருந்தே கில்லர் அவன் பண்ற கொலையை எல்லாரும் பேசணும், இதுக்கு எல்லாரும் அட்டென்ஷன் கொடுக்கணும்னு அவன் நினைக்கிறான். அந்த பொரிய வச்சுதான் அவனை பிடிக்க போறோம். நம்ம இப்படி ஒரு மேட்டர் எழுதி அதை இன்டர்நெட்ல பப்ளிஷ் பண்ணோம்னு வைங்களேன், நம்மளை பத்தி பெருமையா பேசுறாங்கன்னு கில்லர் திரும்ப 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 இந்த வெப்சைட்டை விசிட் பண்ணி பார்த்துக்கிட்டே இருப்பான். சோ நம்ம நம்மளோட கம்ப்யூட்டர்ல யார் யாரெல்லாம் ரிப்பீட்டடா அதை பாக்குறாங்களோ அந்த ஐபி அட்ரஸை நோட் பண்றதோட மட்டும் இல்லாம நான் நிறைய ஆன்டி அபார்ஷன் சைட்லயும் பேசிட்டேன். அவங்க சைட்ல ஏதாவது ஒரு பொண்ணு பேரை போட்டு சர்ச் பண்ணோம்னு வைங்களேன், சப்போஸ் அந்த பொண்ணு அபார்ட் பண்ணி அது மெடிக்கல் ரெக்கார்ட்ல இருந்தா அந்த பொண்ணு அபார்ட் பண்ணிருக்கான்ற விஷயம் சர்ச் ரிசல்ட்ல வரும். அப்படி அந்த சைட்ல சர்ச் பண்ணிருக்க ஐபி அட்ரஸையும் இதையும் கம்பேர் பண்ணி பார்த்தோம்னு வைங்களேன், நம்ம கில்லரை கண்டுபிடிக்க ஓரளவு வாய்ப்பு உண்டுன்னு சொல்லி ஹீரோயின் இந்த மேட்டரை இன்டர்நெட்ல பப்ளிஷும் பண்ணிடுறா. அது என்னவோ தெரியலங்க, ஹீரோயின் என்ன பிளான் பண்றாலோ அதுதான் அப்படியே நடக்குது. நல்லா மாடிஃபை பண்ண மரவட்ட மாதிரியே இருப்பான்ல கில்லர், ஹீரோயின் நினைச்ச மாதிரியே இன்டர்நெட்ல பப்ளிஷ் ஆன இந்த விஷயத்த திரும்ப திரும்ப அந்த சைட்டை விசிட் பண்ணி பார்த்துக்கிட்டே இருக்கான். இவன் மட்டும் இல்ல, நிறைய பேர் அந்த சைட்டை திரும்ப திரும்ப பாக்குறாங்க. சோ இந்த சைட்டை யார் யார் ரிப்பீட்டடா விசிட் பண்றாங்கன்னு இப்ப ஹீரோயின் கிட்ட ஒரு லிஸ்ட் இருக்கு. இதை ஒரு ஓரமா வச்சுக்கிட்டு இன்னொரு பக்கம் ஆன்டி அபார்ஷன் சைட்ல இது வரைக்கும் கில்லரால கொலை பண்ணப்பட்டது மூணு பேரு. முதல் ரெண்டு பேரோட பேரை பிரஸ் மீட்ல நடுவுல எல்லார்கிட்டயும் சொல்லிட்டாங்க. ஆனா அந்த மூணாவது பொண்ணோட பேரை மட்டும் போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து இன்னும் ரிலீஸ் பண்ணவே இல்ல. அந்த பேரை யாராவது ஆன்டி அபார்ஷன் சைட்ல சர்ச் பண்ணிருந்தாங்கன்னா நிச்சயமா அது கில்லரா தான் இருக்கணும். சோ அந்த பொண்ணோட பேரையே கீவேர்டா போட்டு யார் யாரெல்லாம் இந்த பேரை சர்ச் பண்ணிருக்காங்கன்னு ஹீரோயின் பார்த்தா ஒரே ஒரு ஐபி அட்ரஸ் மட்டும் தான் அந்த பொண்ணோட பேரை ஆன்டி அபார்ஷன் சைட்ல போட்டு சர்ச் பண்ணிருக்கு. அதே ஐபி அட்ரஸ் ஹீரோயின் இன்டர்நெட்ல பப்ளிஷ் பண்ணா இல்லையா நியூஸ், இத ஒன்பது தடவைக்கு மேல திரும்ப திரும்ப வந்து பாத்துருச்சு. கொக்கா மக்கா அப்ப இவன் தாண்டா கில்லர்ன்னு அந்த ஐபி அட்ரஸோட லொகேஷனை பார்த்தா இவங்களுக்கு தூக்கி வாரி போட்டுருது. ஃபர்ஸ்ட் விக்டிமோட பாடி எந்த பெண்கள் விடுதிக்கு வெளியே கிடைச்சதோ அந்த பெண்கள் விடுதி தான் ஐபி அட்ரஸ் காட்டுற லொகேஷன். இந்த பாயிண்ட் கிடைச்சதும் ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேரும் அந்த விடுதிக்கு போய் ஆன்ட்டிய மிரட்டி உருட்டுறாங்க. ஆன்ட்டிக்குமே பையன் தப்பு பண்ணக்கூடாதுன்னு ஒரு ஆசை இருக்கு. சோ பையனை போலீஸ்ல புடிச்சு கொடுத்துட்டா அவன் இனிமேல் எந்த தப்பும் பண்ண மாட்டான்னு நம்ம ஆன்ட்டி, நான் என் பையன் எங்க இருக்கான்னு உங்கள்கிட்ட சொல்லிடுறேன், ஆனா என் பையனோட பாதுகாப்புக்கு நீங்க தான் கேரண்டி, அவனுக்கு எதுவும் ஆகாதுன்னு எனக்கு சத்தியம் பண்ணி கொடுங்க அப்படின்னு ஹீரோயின் கிட்ட சத்தியம் வாங்கினதுக்கு அப்புறம் தான் பின்னால இருக்க ஒர்க் ஷாப்ல தான் என் பையன் இருப்பான்னு கோத்து விட்டுருது. இவங்களும் கிடுகிடுன்னு போய் கில்லரை பிடிக்கலாம்னு பார்த்தா கில்லர் இவங்க போற சமயத்துல கிலோ கணக்குல அம்மோனியம் நைட்ரேட், அது வெடிக்கிற பொருள், அதை வச்சுக்கிட்டு வர இவங்களையே பிளாக்மெயில் பண்றான். பத்தாக்குறைக்கு ஹீரோயின் பிரெக்னண்டா இருந்து அதை கலைச்சதை பத்தி எல்லாம் பேசி ஹீரோயினை வேற காண்டேத்துறான். ஆல்ரெடி நல்லா தெரிஞ்ச வீட்டுக்கு வந்த கெஸ்டையே இந்த விஷயத்தை பத்தி பேசினதுனால ஹீரோயின் மரியாதை இல்லாம மானபங்கப்படுத்திட்டா. இப்ப எவனே தெரியாத அதுவும் பொண்ணுங்களை கொலை பண்ற மூதேவி இந்த மாதிரி பேசினா ஹீரோயின் சும்மா இருப்பாளா? கடுப்பானவ கண்ணு மிகிற நேரத்துல கையில இருக்க கண்ணை பட்டுன்னு எடுத்து போட்டுன்னு எதிரில இருக்க கில்லரை போட்டு தள்ளிடுறா. இங்க சீனை கட் பண்ணா, நாங்க எதுவுமே பண்ணலங்க, நாங்க அவனை பிடிக்கலாம் தான் போனோம், அவன் அமோனியம் நைட்ரேட்டை வச்சுக்கிட்டு அதை வெடிக்க வச்சிருவான்னு எங்களை பிளாக்மெயில் பண்ணான், சோ வேற வழி இல்லாம அவனை சுட வேண்டியதா போச்சுன்னு ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேரும் இவங்களோட சீஃப் கிட்ட ஒரு கதையை சொல்லி ஆய கட்டுறாங்க. டேய் டேய் டேய், நான் உங்க சீஃப்டா, என்கிட்டயே உங்க ஓலா ஆட்டோ ஓட்டுறீங்களே, நீங்க தெரியாம அவனை ஷூட் பண்ணிட்டீங்க, இதை நான் நம்பணுமா?
நீங்க என்ன நாட்டுக்கு நல்லது பண்ணவனியா போட்டு தள்ளினீங்க, நம்பர் ஒன் ஆதாரியா தானே போட்டு தள்ளினீங்க, அதனால ஒன்னும் பிரச்சனை இல்ல, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்னு சீஃப் பேசி இவங்களை அனுப்பிடுறாங்க. ஒரு கேஸை முடிச்ச சந்தோஷத்தோட நைட்டு நிம்மதியா வீட்டுக்கு போன ஹீரோயின் தூங்கிடுறா. மறுநாள் காலையில இவளை பெட்ல இருந்து யாரோ எழுப்புறாங்க. யாருப்பா அது அதிகாலையில எழுப்புறது அப்படின்னு ஹீரோயின் திரும்பி பார்த்தா ஹீரோயினுக்கு எதிரில் கையில துப்பாக்கியோட ஆன்டி நின்னுட்டு இருக்கு. உங்க பையனுக்கு எதுவும் ஆகாது, அதுக்கு நான் பொறுப்புன்னு ஹீரோயின் சத்தியம் பண்ணி கொடுத்தால, சத்தியம் பண்ண ஹீரோயினே சத்தியத்தை மீறி பையனை கொலை பண்ணிட்டாளேன்னு ஆன்டிக்கு ஒரு வெறி. சோ துப்பாக்கி முனையில ஹீரோயினை கடத்தின ஆன்டி இதோட வீட்டுக்கு ஹீரோயினை கொண்டு போக அங்க ஏற்கனவே மூணு பேர் முட்டி போட்டு உக்காந்துருக்காங்க. அது யார் யாரான்னு பார்த்தா ஒன்னு ஹீரோ, இன்னொன்னு ஹீரோவோட பிரெக்னன்டான ஒய்ஃப், மூணாவது ஹீரோயினோட ஹஸ்பண்ட். இப்ப ஆன்டி ஹீரோயினுக்கு வைக்கிற செக் என்னன்னா, என் பையனை எந்தவித யோசனையும் இல்லாம ஈஸியா சுட்டல்ல, அதே மாதிரி இப்போ உனக்கு முன்னால இருக்க மூணு பேர்ல ரெண்டு பேரை நீ ஷூட் பண்ணணும், அப்படி இல்லன்னு வையேன் உங்க நாலு பேரையும் நான் ஷூட் பண்ணிடுவேன், முடிவு உன் கையில ஆன்டி சொல்ல, அடியே சுல்தான் காலத்து சூனிய கழுவி ஆண்டி இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு ஹீரோயின் கெஞ்சியும் ஆண்டி கேக்குற மாதிரி இல்ல. அது கொடுத்த டைமை மீறியும் ஹீரோயின் யாரையும் ஷூட் பண்ணாம இருந்ததுனால ஆன்டி எதிரில இருந்த பிரெக்னன்டான ஹீரோவோட பொண்டாட்டிய வயிற்றுலேயே ஷூட் பண்ணிடுது. இன்னமும் ஆன்டி விடல, ஹீரோயினுக்கு பின்பக்கத்துல வந்து நின்னு எதிரில இருக்க யாரையாவது நீ ஷூட் பண்றியா இல்ல நான் ஷூட் பண்ணவா அப்படின்னு கேட்டு மிரட்டிட்டு இருக்க ஹீரோயினுக்கு வேற வழி தெரியாம இவ கையில இருந்த துப்பாக்கிய இவ பக்கமே திருப்பி தன்னைத்தானே ஹீரோயின் ஷூட் பண்ணிக்கிறா. இவ ஷூட் பண்ண புல்லட் ஹீரோயினோட உடம்பையும் தாண்டி பின்னால இருக்க ஆன்ட்டியோட உடம்ப தொலைச்சு ஆன்ட்டியோட சோலி முடிஞ்சிருது. ஹீரோயின் உடம்புல கொண்டு பட்டதுனால ஹீரோயினும் உயிருக்கு போராடிட்டு இருக்கா. இதோட இங்க சீனை கட் பண்ணா அடுத்த பல மாசம் கழிச்சு உயிரோட இருக்க ஹீரோயினை காட்டுறாங்க. ஹீரோயினுக்கு எதுவுமே ஆகல. ஹீரோயின் இவ ஹஸ்பண்ட் ரெண்டு பேரும் இறந்து போய் புதைச்சாங்களே இவங்களோட குழந்தை, அந்த சமாதிக்கு போய் குழந்தைக்கு அஞ்சலி செலுத்திட்டு இருக்காங்க. அந்த பக்கம் ஆன்ட்டி ஹீரோவோட பொண்டாட்டியை ஷூட் பண்ணுச்சுல்ல, அவங்களுக்கு என்ன ஆச்சுன்னு நமக்கு காட்டவே இல்ல. ஹீரோவோட நல்ல மனசுக்கு அவங்களுக்கு எதுவும் ஆயிருக்காது, நல்லபடியா தான் இருப்பாங்கன்னு நம்மளையே கெஸ் பண்ணிக்க வச்சுட்டு இதோட படத்தோட கதையை முடிச்சிடுறாங்க. இந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். அடுத்த ஒரு நல்ல படத்துல வந்து நான் உங்களை மீட் பண்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. எப்படி பண்ணிருக்கேன்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. Thank you. Tata, bye.